ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஸோ அப்படி இருக்கவங்களா இருந்தால் கண்டிப்பாக மாம்பழத்தை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழம் எப்போல்லாம் சாப்பிடலாம், எந்த மாதிரி சாப்பிட்றதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், யாரெல்லாம் இந்த மாம்பழத்தை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மாம்பழம் வந்து கல் வச்சு பழுக்கிறதுனால நம்ம ஷைனிங்காக இருக்கக்கூடிய மாம்பழம் வந்து நல்ல மாம்பழம் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஸோ அப்படியெல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மாம்பழம் எப்போவுமே நீங்கள் வாங்கும்போது சில விஷயங்களை கவனிச்சுக்கோங்க. மாம்பழத்து மேலே இந்த கருப்பு புள்ளிகளாக இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு உண்மையிலேயே அது நல்ல மாம்பழம், நேச்சுரலாக பழுக்கக்கூடிய மாம்பழம். ஷைனிங்காக இருக்கக்கூடிய மாம்பழம்லாம் பார்த்தீங்கன்னா கல் வச்சு பழுக்கக்கூடியது. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி மாம்பழம் வாங்கிக்கோங்க. ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாம்பழத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபியும் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி அலண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும், நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலில் cooking video, beauty tips, Pooja டிப்ஸ்லாம் upload பண்ணிட்டு இருக்கோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மாம்பழத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நம்ம தினமும் வந்து ஒரு மாம்பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாம்பழத்தில் வைட்டமின் ஏ, சி நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாம்பழத்தை நம்ம எல்லாருமே சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மோஸ்ட்லி வந்து அந்த தோலை வந்து நீக்கிட்டு பழம் மட்டும் சாப்பிடுவோம். ஸோ மாம்பழம்னா எல்லாருக்குமே மோஸ்ட்லி பிடிக்கும். ஆனால் அதை சாப்பிட்டுட்டு நம்ம தோலை தூக்கி போட்டுடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த தூக்கி போடக்கூடிய அந்த தோலில் தான் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி அதிகமாகவே இருக்குது. இதுதான் நம்ம மனிதர்களுடைய உடம்புக்கு தேவையான சக்தியான பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ், சோடியம்லாம் அதிகமாகவே இருக்குது. அதனால் இனிமேல் நீங்கள் மாம்பழத்தோட தோலை தூக்கி போடாதீங்க, சேர்த்து அதையும் சாப்பிடுங்க. அதில் தான் நமக்கு பெனிஃபிட் அதிகமாகவே இருக்குது. இந்த மாம்பழத்தில் பொட்டாசியம், நார்ச்சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைப்பதோட ரத்தத்தில் உள்ள கொழுப்பையும் குறைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சீசன் இருக்கும்போதே சாப்பிட்டு நீங்களும் ஸ்ட்ரென்த்தை ஏற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தினமும் ஒரு மாம்பழம் சாப்பிட்டா நம்ம உடலில் ரத்த ஓட்டம் சீராகுமா, நரம்பு தளர்ச்சி நீங்கி உடல் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். மாம்பழத்தில் ரத்தத்தில் உள்ள நச்சுக்கிருமிகள்லாம் அழிக்கக்கூடிய அந்த சக்தி அதிகமாகவே இருக்குது. இது மட்டும் இல்லை, நம்ம இதயத்தோடையும் மூளையையும் பலப்படுத்தி நமக்கு நல்ல இம்யூனிட்டி பவரையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கர்ப்பிணி பெண்கள் கூட மாம்பழத்தை சாப்பிடலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான காரணத்தையும் நம்ம பின்னாடி பார்க்கலாம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது குழந்தைகளுக்கெல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும்போது வயிற்றுல இருக்க குழந்தை நல்லா ஊட்டச்சத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்கள்லாம் இந்த மாதவிடாய் டைமில் இந்த மாம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நல்ல கனிஞ்ச மாம்பழத்தை நீங்கள் இந்த மாதவிடாய் டைமில் சாப்பிட்டு வரும்போது இர்ரெகுலர் பீரியட் இருக்கும், உங்களுக்குலாம் ரெகுலராக பீரியட்ஸ் வரும். ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாது பீரியட்ஸ் டைமில். அந்த மாதிரி சாப்பிடும் போது சாப்பிட்டீங்கன்னா ப்ளீடிங் அதிகமாக ஆகும். ஸோ குறைவான அளவு நீங்கள் மாம்பழத்தை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது மென்சஸ் டைமில். ஸோ அளவோடு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. மாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பல் சம்மந்தப்பட்ட நோய்களையும் போக்கக்கூடிய தன்மை அதிகமாகவே இருக்குது. பழுத்த மாம்பழ துண்டுகளை நல்லா நீங்கள் கட் பண்ணி வாயில் போட்டு அந்த ஈறுகளில் படும்படி வச்சுக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் அல்லது இல்லை ஒரு 15 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நீங்கள் அதை நல்லா சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பல் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் காணாமல் போய்விடுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சிறுநீரக பையில் இருக்கக்கூடிய கற்களை கூட இது படிப்படியாக குறைக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது இந்த மாம்பழத்துக்கு. இரவில் நீங்கள் மாம்பழம் சாப்பிட்டுட்டு தூங்கினீங்கன்னா மறுநாள் உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை கூட க்யூர் பண்ணும், நல்லா வந்து டைஜஷன் ஆகும். ஸோ மாம்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு சத்து, கார்போஹைட்ரேட், புரதங்கள், விட்டமின் ஏ, சில அதிகமாகவே இருக்குது. இதில் நார்ச்சத்துக்களும் அதிகமாக இருக்குது. தினமும் நம்ம ஒரு மாம்பழம் சாப்பிட்றது ரொம்பவே நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாம்பழத்தை நம்ம தினமும் 100 கிராம் சாப்பிட்றதுனால நமக்கு 60 to 90 calorie கண்டிப்பாக கிடச்சிருங்க. ஸோ ஈஸியாக கிடைக்கக்கூடிய மாம்பழம் வருடத்தில் ஒரு டைம் கிடைக்குது. மிஸ் பண்ணாமல் நீங்களும் சாப்பிட்டு ஸ்ட்ரென்த்தை ஏற்றிக்கோங்க.
ஸோ நம்ம அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாம்பழத்தில் பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகள்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு. மாம்பழத்தில் சர்க்கரையின் அளவு பார்த்திங்கன்னா அந்த பிரக்டோஸ் என்ற அந்த இயற்கையான அந்த சர்க்கரை தான் இருக்குது. அதனால் வந்து இயற்கையில் இருக்கக்கூடிய அந்த சர்க்கரை வந்து சர்க்கரை நோயாளிகளை அதிகமாக வந்து பாதிக்காது. அதனால் வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். அதிகமான அளவு சாப்பிட்றதை தவிர்த்துட்டு குறைவான அளவு சர்க்கரை நோயாளிகள் இந்த மாம்பழத்தை எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கர்ப்பிணி பெண்கள் ஏன் மாம்பழம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா பார்த்தீங்கன்னா, இப்போலாம் நமக்கு இயற்கையாக பழுக்க வச்ச மாம்பழம் கிடைக்கிறதில்ல. கார்பைடு கல் அப்படின்ற அந்த கல்லை போட்டு தான் பழுக்க வச்சு கொடுக்குறாங்க. ஏன்னா மாம்பழம் பழுக்க ரொம்பவே டைம் எடுக்கும் அப்படின்றதுனால சீக்கிரத்திலே பழுக்கணும் அப்படின்றதுனால இந்த கல்லை வச்சு நம்ம பழுக்க வச்சு கிடைக்குது. இதனால தான் கர்ப்பிணி பெண்கள் சாப்பிடும்போது அவங்க வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தைக்கும் அவங்களோட ஹெல்த்துக்கும் வந்து பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதுனால தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றபடி உங்களுக்கு நேச்சுரலாக பழுக்க வச்ச பழம் கிடச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது உங்களோட ஹெல்த்துக்கும் குழந்தையோட ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இந்த மாம்பழத்தில் பிரக்டோஸ் என்ற அந்த இயற்கையான சர்க்கரை அளவு இருக்கிறதுனால சர்க்கரை நோயாளிகளையும் பாதிக்காது. குறைந்த அளவில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது இந்த கல்லை வச்சு பழுக்கிறதுனால வயிற்று சம்மந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்றதுனால வயிற்று பிரச்சனை இருக்கவங்க, அல்சர், இந்த வயிற்று புண் அப்படி இருக்கவங்களாம், அதுவும் இல்லாமல் வயிற்று உபாதை பிரச்சனைகள்லாம் இருக்கவங்களாம் இந்த மாம்பழத்தை வந்து எடுத்துக்கலாம். குறைவான அளவு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ வருடத்தில் ஒரு டைம் தானே கிடைக்குது சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா குறைந்த அளவில் நீங்கள் சாப்பிடலாம். ஸோ மாம்பழம் எல்லாருக்குமே பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸையும் தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஸோ ரொம்பவே நல்லது. இதை நான் இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாம்பழத்தை வச்சு ஒரு ரெசிபி பார்த்துடலாம். இது ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம ஒரு 1/2 லிட்டர் போல் பாலை வந்து நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க. தண்ணி சேர்க்காம நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். ஃபுல் க்ரீம் மில்காக வாங்கிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த டைமில் நம்ம பால் காய்ச்சுற டைமில் நம்ம ஒரு மாம்பழத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ மாம்பழம் ஜூஸாக போட்டு கூட நீங்கள் குடிக்கலாம். இல்லை மாம்பழம் வந்து நம்ம அப்படியே ஸ்வீட்டான ஒரு நேச்சுரலான ஸ்வீட் இருக்கிறதுனால எல்லாருக்குமே வந்து அப்படியே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த மாம்பழத்தை ஒரு தினமும் வாங்கி சாப்பிடுங்க. நைட்டில் வந்து குறைவான அளவு சாப்பிடுங்க. இப்போ நம்ம நல்லா காஞ்சிடுச்சு பால். இதில் நம்ம ஒரு 1/2 லெமன் போல் பிழிஞ்சு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பால் சுண்ட காஞ்சிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு 1/2 லெமனை கட் பண்ணி இதில் நல்லா அந்த ஜூஸை பிழிஞ்சு விட்டிங்கன்னா நல்லா வந்து நமக்கு பன்னீர் கிடச்சிரும். இப்போ இதை நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம ஒரு நார்மல் வாட்டரை ஊற்றியும் நல்லா அலசி எடுத்துடலாம் இந்த பன்னீரை. ஈஸியாக நம்ம வீட்டிலே பன்னீர் ரெடி பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ரிப்பரேஷனில் நீங்கள் பன்னீர் ரெடி பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஒரு துணியில் கட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா பன்னீர் ரெடி ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஊற்றி அலசிட்டு ஒரு காட்டன் துணியில் நல்லா போட்டு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு உடனே காலியிடும். நானே செஞ்சதுக்கப்புறம் ஸோ கொஞ்சமாக செஞ்சுட்டுமே அப்படின்னு நினச்சோம். ஸோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இப்போ நமக்கு பன்னீர் ரெடி ஆகிடுச்சு. ரெடியான பன்னீரை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த மாம்பழ துண்டுகளையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துட்டோம். நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னா இது வந்து நமக்கு நல்ல வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கக்கூடியது. நம்ம பன்னீர் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே நல்லது உடம்புக்கு. மாம்பழத்துலேயே அதிகமான அளவு நமக்கு சத்துக்கள்லாம் இருக்குது. இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்போது ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நமக்கு கண்டிப்பாக கிடச்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா மாம்பழத்துலேயே நேச்சுரலாக ஸ்வீட் இருக்கும்.
இல்லைனா நீங்கள் தேன் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை நாட்டு சக்கரை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்பவே சிம்பிளான ப்ராசஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம பன்னீர் மட்டும் ரெடி பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ இது நல்லா நம்ம இப்போ நம்ம சர்வ் பண்ணிடலாம். ஸோ மாங்காவும் பன்னீரும் சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். பன்னீர் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மாம்பழமும் ரொம்பவே நல்லது. ரெண்டுமே சேர்ந்ததுக்கப்புறம் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பவுலில் சர்வ் பண்ணதுக்கப்புறம் இது மேலே நம்ம கட் பண்ணி வச்சிருந்த மாங்காய் துண்டுகளை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும், சாப்பிடவும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நமக்கும் ஒரு ஹெல்த்தியான food கொடுத்தோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். நம்ம சேனலில் மாங்காய் சட்னியும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் பார்த்தீங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வேணும்னா நம்ம சேனல் பேஜில் போய் அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த சீசன் இருக்கும்போதே மாங்காய் ரெசிபிஸ்லாம் செஞ்சு பார்த்துக்கோங்க. மாங்காய் சட்னி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மேங்கோ வச்சு இந்த ரெசிபிஸும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மேங்கோ மலாய் கண்டிப்பாக இந்த ரெண்டு ரெசிபிஸுமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில் போய் பார்த்து. ஸோ வருஷத்துக்கு ஒரு டைம் தாங்க நமக்கு மாம்பழம் மாங்காய்லாம் கிடைக்கும். ஆனால் மிஸ் பண்ணாமல் இப்போயே செய்ய ஆரம்பிச்சிருங்க. மாங்காய் வாங்கி மாம்பழமும் வாங்கி ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னன்றதை அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், cooking videos, பியூட்டி டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். பூஜா டிப்ஸ்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.